திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராணக் கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது சமயக்குறவர்கள், சந்தான குரவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், 63 நாயன்மார்களுடைய குருவர்களாலும் இன்றைய தினம் அப்பூதியடிகள் நாயனாருடைய குருபூசை திருநாள். இந்த நல்ல நாளிலே அவரை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரால் திருத்தொண்ட தொகையில் பாடப்பெற்ற அப்பூதி அடிகள், அவரை பற்றி தான் நாம் சிந்திக்க இருக்கின்றோம் இன்றைய தினம். அப்பூதியடிகள் திங்களூர் என்ற ஒரு ஊரிலே வேதியர் குலத்திலே தோன்றியவர். அவர் திருநாவுக்கரசரை பற்றி கேள்விப்படுறார். திருநாவுக்கரசர் சமணத்திலிருந்து சைவத்துக்கு மீண்டு வந்ததும் அவருக்கு பலவிதமான தண்டனைகள் கொடுக்கப்பட்டதும் அதிலிருந்து அவர் மீண்டு வந்ததும் அவர் செய்த அற்புதங்கள், இப்படி அற்புதங்களை எல்லாம் கேள்விப்படுறாரு நம்மளுடைய அப்பூதியடிகள். இப்ப நம்ம சைவத்துல குரு வழிபாடு மிக முக்கியம். ஏன்னா நம்ம குரு பரம்பரியம், குரு மூலமாக தான் நம்ம இறைவனை அடைய முடியும் அப்படின்றதுல நம்ம உறுதியா இருக்கோம். சுந்தரமூர்த்தி நாயனாரை குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள் பெருமிழலை குறும்பர், சேரமான் பெருமாள் நாயனார், இவர்கள்லாம் ஏயர்கோன் கலிக்காம நாயனார், இவங்கெல்லாம் சுந்தரமூர்த்தி நாயனாரை ஏற்றுக்கொண்டார்கள் குருவாக. அதுபோல திருஞான சம்பந்தரை மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார், திருநீலநக்கர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், மதங்க சூளாமணியார், இப்படி அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவருடைய அடியையொற்றி இறைவனோட திருவடியை அடைந்தார்கள்னு பார்க்குறோம். அதுபோல நாவுக்கரசரை குருநாதராக, தன்னுடைய குலகுருவாக, தன்னுடைய குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர் தான் அப்பூதியடிகள்.
திங்களூர் நமக்கெல்லாம் தெரியும், அற்புதமான தலம். திங்கள்னது சந்திரன் சிவபெருமானை வழிபட்ட தலம். நீங்கெல்லாம் நேராக போனோடனே திங்களை வழிபடக்கூடாது, சாமியை தான் போய் வழிபடணும். அவரை சந்திரன் வழிபட்ட தலம். அந்த தலத்துக்கு நாவுக்கரசர் வர்றார். இப்ப அப்பூதி அடிகள் எப்படி இருக்காரு அப்படின்றத நாம ஒரு இன்னும் பார்ப்போம். அப்பூதி அடிகள் இந்த சம்பவங்கள்லாம் கேள்விப்படுறார். நாவுக்கரசர் வருவதற்கு முன்பே அவரை பற்றி கேள்விப்படுறார். சமணத்திலிருந்து சைவத்துக்கு வந்தோன்னே என்னென்ன தண்டனைகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கல்லை கட்டி கடல்ல போட்டதும், நற்றுணையாவது நமச்சிவாயவேன்னு கல்லே தெப்பமாக மாறி அவர் மிதந்து வந்ததும், நஞ்சு கலந்த சாதத்தை கொடுத்தது, நஞ்சும் அமுதமாம் நாதன் அடியாருக்குன்னு சாப்பிட்டாரு. ஏன்னா அவரே நஞ்ச உண்டவர் தான் பெருமானே. அதுதான் அவருடைய அந்த கண்டம் கருப்பார், நஞ்சுடைய கண்டன் அப்படின்னு சொல்கிறோம்ல, வெயிர் தோழிப்பங்கன் விடமுண்ட கண்டன், விடத்தை உண்ட கண்டம். அப்படி அந்த பால் கலந்த அந்த நஞ்சு கலந்த சாதத்தை சாப்பிட்டு அதுலேருந்து தப்பி வர்றாரு. சுண்ணாம்பு கலவாயில போடுறாங்க. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலேன்னு அதுல இருந்து வந்துட்டார். 7 நாள் கழிச்சு திறந்து பார்க்குறாங்க, வந்துடுறார். எல்லாம் பெருமானுடைய திருவருள். பெருமானுடைய திருவடிக்கு கீழே இருக்கோம் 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 இருக்கோம்னு நினச்சி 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 இருக்காரு. அதுபோல குளிர்ச்சியா இருக்கிறார். எங்க நீற்றறையில, சுண்ணாம்பு கலவாயில. அதுபோல யானைக்காலை வச்சு இடற விடுறாங்க. சொன்னவன் சந்தன சாந்தும்னு பதிகம் பாடுறார். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லைன்ட்டார். அந்த வந்த யானை திருப்பி அவங்கள தாக்க போயிடுச்சு. இந்த சம்பவங்களை எல்லாம் கேள்விப்படுறாரு தான் அப்பூதியடிகள். அப்ப அவர் மேல இப்படியெல்லாம் பெருமானோட அருள் பெற்றவரா அந்த நாவுக்கரசர். அப்ப அவர் தான் நம்மளுடைய குலகுரு, அவர் தான் நம்மளுடைய தெய்வம் என்று சொல்லி என்ன பண்றாரு, தன்னோட இல்லத்துக்கு திருநாவுக்கரசர் இல்லம், தன்னோட பிள்ளைக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு, அளக்கிற கருவி, நிறுக்கிற கருவி, தன்னுடைய வீட்டில் இருக்க பசுமாடு எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசு, எல்லாம் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல்னு திருமூலர் சொன்னது போல எல்லாத்துக்கும் அவருடைய பேர். அது மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசர் வேத பாடசாலை, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் அன்னதான சத்திரம், இப்படி அறச்சாலைகள் நிறைய அவருடைய பேர்ல தொடங்கி செய்து கொண்டிருக்காரு அப்பூதியடிகள்.
இப்படி இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில அந்த திருப்பழனம் முதலிய தலங்களை எல்லாம் தரிசித்துட்டு எங்க வர்றாரு நம்மளுடைய திருநாவுக்கரசர்? அந்த தலத்துக்கு வர்றார். அப்பூதியடிகளோட அவதார தலத்துக்கு, அவர் தொண்டு செய்த அற்புதமான அந்த தலத்துக்கு திங்களூருக்கு வர்றார். அப்படி வரும்போது நல்ல வெயில் நேரத்துல வர்றார், மதிய வெயில். அப்படியே வர்றார். ஒரு தண்ணீர் பந்தல், பந்தல் போட்டு குளிர்ந்த நீர். அப்படியே வந்து அந்த பந்தல் அருகில நின்று அந்த நீரை வாங்கி பருகி பார்க்குறாரு. திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் அப்படின்னு இருக்கு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நம்மளுடைய பேர்ல தண்ணீர் பந்தலா, யார் அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஆட்களை கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாரு. திருநாவுக்கரசர் வேத பாடசாலை, திருநாவுக்கரசர் அன்னதான சத்திரம், எல்லாம் திருநாவுக்கரசர் பேர்ல இருக்கு. அப்ப கேட்குறாரு, யார் இந்த அறச்சாலைகள்லாம் அமைத்தது அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்கு தெரியாதா, அப்பூதியடிகள்னு இந்த ஊர்ல ஒருத்தர் இருக்காரு, அவர் அமைத்தது தான் இதெல்லாம். ஓ அப்படியா, அவரோட இல்லம் எங்க இருக்கு அப்படின்னோடனே அவரோட இல்லத்தை காட்டுறாங்க. இப்ப அப்பூதியடிகளோட இல்லத்துக்கு வந்துட்டாரு திருநாவுக்கரசர். இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தித்ததே கிடையாது. இப்ப அவர் வாசலுக்கு வந்து சிவாய நம்ம அடியார் வந்துட்டாருன்னு அப்பூதியடிகளுக்கு தெரிந்து விட்டது. வேகமா வர்றாரு. வந்து பார்க்குறாரு, சிவனடியார் நிற்காரு, வணங்குறாரு. ரெண்டு பேரும் வணங்கி இப்ப சொல்றாங்க, ஐயா இந்த அறச்சாலைகளெல்லாம் அமைத்தது நீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அடியேன் தான் அப்படின்னு ஒரு பணிவோட சொல்றாரு. அப்ப அவர் கேட்குறாரு, இந்த அறச்சாலைகளை எல்லாம் நீங்கள் உங்களுடைய பேரில் அமைக்காமல் வேறொருவருடைய பேரில் அமைத்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டார். ஏன்னா நாமெல்லாம் என்ன பண்றோம், திருக்கோயிலுக்கு ஒரு சின்ன ஒரு லைட்டு போட்டாலும் அதில் நம்ம பேரை போட்டுறோம். ஒரு கேட்டு போட்டால் கேட்டுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு எழுத்துல நம்ம பேரை போட்டுறோம். என்ன செஞ்சாலும் கல்வெட்டு போட்டுறோம். ஆனால் இவர் எல்லாமே திருநாவுக்கரசருடைய பேரில் அமைச்சார். அப்படி இருக்க சூழ்நிலையில அவர் கேட்குறார், இப்படி உங்களுடைய பேரை போடாமல் யாரோ ஒருவருடைய பேரை போட்டது என்ன காரணம்னு கேட்டார். அப்ப அப்பூதியடிகளுக்கு வந்தது பாருங்க கோவம், யாரோ ஒருவரா, என்னையா நீங்க சொல்றீங்க, நீங்களும் நல்ல சைவ கோலம் பூண்டிருக்கீங்க, திருநீர் அணிந்திருக்கீங்க, உருதுராக்கம் அணிந்திருக்கீங்க, சிவன் அடியாரா இருக்கீங்க, நீங்க திருநாவுக்கரசரை பற்றி கேள்விப்படலையா, நீங்க இப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டார். கொஞ்சம் கோபமாவே கேட்டார். அப்பதான் நாவுக்கரசர் சொன்னாரு, இந்த எளியேன் சிறியேன் சைவத்திலிருந்து சமயத்துக்கு சென்று, சமண சமயத்துக்கு சென்று அங்கிருந்து இறைவனால் சூளை நோயை கொடுத்து ஆட்கொள்ளப்பட்ட சிறியேன் எளியேன் அடியேன் தான்ட்டார். எப்படி இருக்கும் பாருங்க. இவர் கண்ணால் அவரை பார்த்ததே கிடையாது. அவர் மேலே அவ்வளவு அன்பு வைத்திருக்காரு அப்பூதியடிகள். அப்படி இருக்கும் பொழுது அவரே வந்து அவர் அடையாளம் தெரியாம இந்த மாதிரி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அவருடைய திருவடிகள்ல அப்படியே விழுந்து வணங்குறார். தன்னோட மனைவி மக்களையெல்லாம் அழைத்து அவருடைய பாதத்தில் விழுந்து அவர் அப்படியே இல்லத்துக்கு அழைத்து கொண்டு சென்று, இளையான்குடி மாறநாயனார் வரலாறுல சொல்வார், கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்து இடை வைத்து அருச்சனை செய்தபின் உண்டி நாலு ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டர் தம் இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார். அவருடைய பாதத்தை விளக்கி என்ன பண்ணாரா நம்மளுடைய அப்பூதியடிகள், திருநாவுக்கரசருடைய பாதத்தை ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சு அவரை கரக நீர் விட்டு அந்த பாதத்தெல்லாம் கழுவி அந்த புனித நீரை எடுத்து தன் தலைமையிலையும் தன்னோட மனைவி தலைமையிலையும் தன்னோட பிள்ளைங்க தலைமையிலையும் தெளித்தது மட்டும் இல்லாமல் தன்னோட இல்லத்துக்கெல்லாம் அந்த புனித நீரை தெளித்து உள்ளும் பூரித்தார்னு சொல்லிட்டார். எவ்வளவு ஒரு பக்தி வச்சிருக்காரு, எவ்வளவு அன்பு வைத்திருக்காரு பாருங்க. யாரால நினைச்சு பார்க்க முடியுமா? அப்ப இந்த எல்லா திருநீர் வாங்குறாங்க அவர்கிட்ட. திருநீர் வாங்கிட்டு, ஐயா இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் நீங்கள் அமுது செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு அப்பூதியடிகள். இவர் வந்து தலையாத்திரையாக மேற்கொள்றவர் தான் நம்மளுடைய நாவுக்கரசர். நம்ம மூவர் பெருமக்களும் தலையாத்திரை நிறைய போகிறவங்க. ஒவ்வொரு தலமாக போய் பெருமானை பார்த்து அங்கே பாடி பரவி அங்கே இருக்க என்ன குறை இருக்குது, அடியார்களுக்கு குறை இருந்தாலும் மக்களுக்கு குறை இருந்தாலும் திருக்கோயில் தூர்வாராமல் இருந்தாலும் எந்த பணியாக இருந்தாலும் செய்து கொண்டு போய்கிட்டே இருக்கிறவங்க தான். அதிலே நாவுக்கரசர் தான் கையிலே உளவாரம் வாயிலே தேவாரம் என்று வாழ்ந்தவர். திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தனடியார்க்கும் அடியேன் அப்படின்றார். அப்படிப்பட்டவர். அதுதான் அப்போ என்ன பண்ணுறாரு, திருநீர் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. இவர் உணவு எடுத்துக்கிற சொல்கிறாரு. இவர் சரி, நான் ஒரு நேரம் உணவு எடுத்துக்கிறேன், நான் அது வரைக்கும் திருக்கோயிலில் போய் பெருமானை வழிபட்டு வருகின்றேன், நீங்கள் உணவு தயார் செய்யுங்கள்னு போயிட்டார். அவர் திங்களூர் உள்ள அந்த பெருமானை வழிபட செல்றாரு. இங்கே என்ன பண்ணுறாங்க, அப்பூதியடிகளோட இல்லத்தில் உணவு தயார் பண்ணுறாங்க அம்மா. அப்பா கடை வீதிக்கு போயிருக்கார், வாழை இலை இதெல்லாம் வாங்கணும், அவர் வந்து வெளியில் போயிருக்கார் அப்பா. இப்போ வாழை இலை வந்து அறுக்கணும், உணவு தயாராகிடுச்சு, சாமி வந்துடுவார் திருநாவுக்கரசர். அதனால் என்ன பண்ணுறாரு இந்த அம்மா, என்ன பண்ணுறாங்க, அப்பூதியடிகளோட மனைவி என்ன பண்ணுறாங்க, தன்னோட மூத்த திருநாவுக்கரசு தன்னுடைய மகனை அழைத்து, நீ போய் கொல்லையில் போய் வாழை இலையை அறுத்துக்கிட்டு வா தோட்டத்தில் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுது, ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு வாழை இலையை அறுக்க போகுது. போன இடத்துல அந்த வாழை மரத்தில் ஒரு கருநாகம் இருந்து என்ன பண்ணுது, கையை சுற்றி அப்படியே கையில் வந்து கொத்திடுது, கடிச்சிருது. அப்படியே அந்த குழந்தை என்ன செய்யுது, வாழை குருத்தோட வந்து வீட்டுக்கு வரங்குள்ள விஷம் வந்து ஏறிடுச்சு. முழு உடம்புலையும் விஷம் ஏறி என்ன பண்ணுதுன்னா அப்படியே தன்னோட தாயார்கிட்ட வந்து வாழை இலையை கொடுத்துட்டு, அம்மா இனி நான் இங்கே உதவ மாட்டேன், என்னை வந்து பாம்பு தீண்டிருச்சுமான்னு சொல்லிட்டு உயிரை விட்டுருச்சு, மாண்டு விட்டது குழந்தை. இப்போ அந்த அம்மையார் என்ன பண்ணுவாங்க? இப்போ வந்துட்டார், கடைத்தெருவுக்கு போன அப்பூதி அடிகளும் வந்துட்டாரு, சம்பவத்தை பார்க்குறாரு. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறதுன்னு புரியல அவங்களுக்கு. வராத தெய்வம், நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய திருநாவுக்கரசர் வந்திருக்கும் போதா நமக்கு இப்படி நடக்கணும், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த சம்பவம் வந்து அவருக்கு தெரிந்தா அவர் நம்ம வீட்டில் அமுது செய்ய மாட்டார், எப்படியாவது நம்ம அவருக்கு திருவமுது செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாய் எடுத்துகிட்டு வந்து பாயில் வந்து குழந்தைய சுற்றி ஒரு ஓரமாக வச்சுட்டாங்க ஒரு அறையில். அவரை இன்முகத்தோடு வரவேற்று கணவனும் மனைவியும் அவருக்கு திருவமுது செய்விக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்தது. குழந்தை போயிருச்சே நம்ம என்ன பண்ணுவோம் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கதாக எந்த இடத்துலையும் சேக்கிழார் பதிவு பண்ணலை. அப்போ என்ன பண்ணுறாரு, அவர் வந்துட்டார். வந்தோடனே திரும்ப அவரோட பாதத்தில் விழுந்து வணங்கி அவர்கிட்ட திரும்ப எல்லாரும் திருநீர் வாங்குறாங்க. அப்போ மூத்த திருநாவுக்கரசர் மட்டும் இல்லை, அந்த குழந்தை மட்டும் இல்லை. அப்போ பார்க்குறாரு திருநாவுக்கரசர், எல்லாரும் திருநீர் வாங்குறாங்க, எங்கே உங்களோட மூத்த திருநாவுக்கரசு குழந்தை எங்கே, கூப்பிடுங்க, அவருக்கு திருநீர் சாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டார். பெரியவர் இல்லையா, அவர் குறிப்பால எல்லாமே உணர்ந்துருவார், அவருக்கு எல்லாம் தெரியும். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போது இவன் இங்கு உதவான் அப்படின்னாங்க. இங்கே பெரிய புராணம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் அமங்கல சொல்லே வராது. அமங்கலமாக இருந்தாலும் அந்த சொல்ல சொல்ல மாட்டாங்க. இதே போல இன்னொருத்தர் சொல்லுவார், யாருன்னா சிறுத்தொண்டர் தான். பிள்ளைய வெட்டி கறி சமைச்சிட்டாரு சிவபெருமானுக்காக, உடனிருந்து உண்பதற்கு உன்னுடைய மகனை அலை அப்படிம்பார்.
அப்பதான் இப்போது இவன் இங்கு உதவான்பர். சிறுத்தொண்டரும் அந்த வார்த்தை தான் சொல்றாரு. அவன் வந்து இப்ப இங்க உதவ மாட்டான் என்னோட மகன் அப்படின்றாரு. அதே போல அந்த வார்த்தையை தான் அப்பூதியடிகள் சொல்றாரு, இப்போது இவன் இங்கு உதவான் அப்படின்றார். பெரிய புராணம் முழுவதுமே மங்கள சொற்கள் தான், அமங்கல சொற்களே வராது. அமங்கலமா இருந்தாலும் அதை மங்களமாக தான் சொல்லுவாங்க. உதவான் அப்படின்ட்டார், வேற ஒண்ணுமே சொல்லலை. இவருக்கு புரிஞ்சுக்குச்சு. என்ன சொல்றீங்க, என்ன நடந்தது சொல்லுங்கள் அப்படின்ட்டார். சொன்னோனே அப்பதான் சொல்றாங்க, வாழை இலையா இருக்க சென்ற மூத்த திருநாவுக்கரசரை பாம்பு தீண்டி இறந்து விட்டான், அரவம் தீண்டி மாண்டு விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க நீங்க, என்ன செயல் இது, இது யாரால செய்ய முடியும்? இது யாராலையும் செய்ய முடியாது. அப்பூதியடிகள் ஒருவரால் மட்டுமே செய்ய முடியும், வேற யாராலும். அதனால ஒரு நம்பினர், ஒரு நம்பி, ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன்னார். குழந்தைய எடுத்து கொண்டு போய் சாமி முன்னாடி கிடத்துறாரு. இது உனக்கு அழகா, ஒன்றுகொலாம் அவர் சிந்தை உயர்வரைன்னு அந்த பாடல் இந்தளப்பண்ணில் அமைந்த அற்புதமான பாடல். 10 1 2 3 4 5 6 7 8 9 10ன்னு 10 சொல்லங்குள்ள பெருமானே குழந்தைக்கு உயிரை கொடுத்துடணும் அப்பூதி அடிகளோட பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டார் சாமி. உத்தரவு போட்டார் நாவுக்கரசர். அந்த 10 கொலாம்னு அந்த பதிகத்தை நிறைவு செய்யும்போது குழந்தை உயிரோட எழுந்து வந்தது. அப்ப குழந்தைய தன்னோட அந்த தாய் தந்தை கிட்ட ஒப்படைக்கிறாரு திருநாவுக்கரசர். அப்ப அப்பூதியடிகள் வந்து நினைச்சாராம், இந்த குழந்தை வந்து உயிரோட வந்ததை விட அவர் சந்தோஷப்படலையாம். அவர் வந்து என்ன நினைக்கிறாராம், திருநாவுக்கரசருக்கு அமுது செய்யறதுக்கு கால தாமதமாகுதேன்னு நினைச்சாராம். இப்படி இருக்கும் பொழுது இந்த பேசுறாங்க இல்லையா, குழந்தைய வெட்டலாமா, இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா அப்படின்னு, ஏதாச்சும் நமக்கு ஒரு தகுதி இருக்கா அவங்கள வந்து விமர்சனம் பண்றதுக்கோ அவங்களோட செய்கைகளை நம்ம வந்து பேசுறதுக்கோ? குழந்தை இறந்தப்பையும் அவங்க வந்து திருநாவுக்கரசருக்கு எப்படியாவது அமுது செய்ய வைக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் இருந்தது. அதே போல குழந்தை இறந்து பிறகு உயிர் வந்துருச்சு, அப்பையும் அவங்க வந்து இவனால காலதாமதமாகுதே நம்ம நாவுக்கரசருக்கு அமுது செய்விக்கன்னு தான் நினைச்சாங்களாம் கணவனும் மனைவியும் அப்பூதியடிகள். அதுக்கப்புறம் எல்லாரும் அப்பூதியடிகளோட இல்லத்துக்கு சென்று அங்கே அந்த மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு, அப்பூதியடிகள் எல்லாரும் இருந்து உணவருந்தி கொஞ்ச காலம் தங்கியிருந்து அதன் பிறகு அடுத்த தலத்துக்கு செல்றார். அப்படி செல்லும்போது அடுத்த தலத்தில் சென்று அந்த அப்பூதியடிகளை பற்றி பாடுறார். தன்னுடைய வந்து சைவ பணி செய்து இந்த தை மாதம் சதய நட்சத்திர காலம் அப்பூதியடிகள் வந்து சைவ பணி செய்து இந்த தை மாதம் சதய நட்சத்திரத்தில் தான் இறைவனோட திருவடியை அடைகின்றார். தன்னுடைய குருநாதராகிய திருநாவுக்கரசர் சித்திரை சதயத்தில் இறைவனோட திருவடியை அடைகின்றார். அதே நட்சத்திரம்தான் நம்மளுடைய அப்பூதியடிகளுக்கும். அவர் தை சதயத்தில் இறைவனோட திருவடியை அடைகின்றார். இவங்கெல்லாம் வந்து குரு பூஜையை நம்ம நினைக்கணும், அவங்க செய்த அற்புத செயல்களை பேசணும், சிந்திக்கணும், எல்லாருக்கும் சொல்லணும். பெருமானுடைய புகழை பேசாத நாளெல்லாம் பிறவா நாள் தான். நம்ம இருக்கிற நாளெல்லாம் இறைவனோட புகழை பேசணும். அந்த வகையில் அப்பூதியடிகளுடைய அந்த அற்புத வரலாற்றை நாம் சிந்திப்பதற்கு துணை செய்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் அடிய நன்றியையும் வணக்கத்தையும் கூறி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.